அன்பார்ந்த மக்களே, சேலத்திலிருந்து வாழப்பாடி செல்லும் வழியில் வெள்ளாளகுண்டம் பிரிவு ரோடு, வெள்ளாளகுண்டம் NH road பாயிண்டிலிருந்து 4வது கிலோமீட்டரில் 2.5 ஏக்கர் நிலம் வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. அற்புதமான, இங்கே காட்டுற பாருங்கள், செம்மண் பூமி, அற்புதமான செம்மண் பூமி. இது மார்க்கெட் நிலவரத்தில் இருந்து சூழ்நிலை காரணமாக விலை குறைச்சி தரதா இந்த நிலத்து ஓனர் சொல்லியிருக்காங்க. ஒரு சென்டின் விலை 65,000. அற்புதமான இடம் பாருங்கள். இங்கே சேலம் மாவட்டத்தில் இந்த கம்மி ரேட்டில் இதுதான் அற்புதமான விவசாய நிலம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், ஃப்ளாட் அமைப்பதற்கும் ஏற்ற இடம், ஃபார்ம்லேண்ட் அமைப்பதற்கும் ஏற்ற இடம். இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்கவும் வாங்கவும் தொடர்புக்கு 9994940849. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.